அவசரப்படாதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மித வேகம் மிக நன்று என்பார்கள். பொறுமை நம் வாழ்வுக்கு பெருமையை தரும். எல்லாவற்றையும் தொடங்கும் முன் பொறுமையை கையாளுங்கள். அவசரத்தில் எடுக்கும் முடிவுகள் பல பல நேரங்களில் பலருக்கு சிக்கல்களை ஏற்படுத்திவிடும். பிரச்சனைகள் தீர்ந்தால் போதும் என்ற மனநிலையில் பலர் தவறான முடிவுகளை தன்னிச்சையாக எடுத்து விடுகிறோம். இது மிகப்பெரிய இழப்பை நம் வாழ்வில் கொடுத்து விடுகிறது. ஒரு செயலை தொடங்கும் முன் பொறுமையாக பலருடைய அறிவுரைகளையும் அனுபவத்தையும் நம்முடைய அறிவையும் ஆற்றலையும் சக்தியையும் கலந்தாய்வு செய்து முடிவுகளை எடுப்போம். அது நீடித்த காரியத்தை திறம்பட செய்வதற்கு துணை புரியும். எனவே அவசரம் வேண்டாம். நிதானத்தோடு பொறுமையோடு காத்திருந்து சாதிப்போம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.